யோவான் 14ஆம் அதிகாரம் 13-14 வசனத்தில் இயேசு சொல்லும் பொழுது, என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் உங்களுக்கு செய்வேன். இயேசு என்கிற நாமத்தை சொல்லி நீங்கள் கேட்கணும். இயேசுவே, நாம விசுவாசிக்கிறேன், எனக்கு இந்த அற்புதம் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் எனக்கு சுகம் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எனக்கு விடுதலை உண்டாகட்டும். இயேசுவே, உம்முடைய கரத்தினால் என்னை தொடும். அந்த இயேசு என்கிற நாமத்தை சொல்லி நீங்கள் கேட்டாதான் ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்ய முடியும். மத்தேயு 21ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில் இயேசு சொல்லுகிறார், நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்தில் எதை கேட்பீங்களோ அதை தான் பெற்றுக்கொள்ளுவீங்க. அப்போ இயேசுவின் நாமத்தினால கேட்கணும், விசுவாசத்தோட கேட்கணும். நான் கேட்பதை இயேசு எனக்கு தருவார், எனக்கு அவருடைய வாக்கு கொடுத்திருக்கிறார், அவருடைய வாக்கு தத்தத்தின்படி இன்றைக்கு நான் பெற்றுக்கொள்ளுவேன். அந்த விசுவாசத்தோடு நீங்கள் கேட்டீங்கன்னா இன்றைக்கு நீங்கள் கேட்கிறதை பெற்றுக்கொள்ளுவீங்க. என் ஆண்டவர் சொல்றாரு, சங்கீதம் 50ஆம் சங்கீதம் 15ஆம் வசனத்தில், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு. உனக்கு நெருக்கமான காலம் தானே, பிரச்சனை தானே, போராட்டம் தானே, என்னை நோக்கி கூப்பிடு, இயேசுவேன்னு கூப்பிடு, இயேசுவே அப்படின்னு என் பேரை சொல்லி கூப்பிடு. என்னை கூப்பிட்டா நான் உனக்கு விடுதலை தருவேன். அது ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். எரேமியா 33:3 ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு பதில் தருவேன். நீ கூப்பிட்டா நான் உனக்கு பதில் தருவேன். இல்லை, எனக்கு ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்க மாட்டாரு, எனக்கு பதில் தர மாட்டாரு அப்படி சொல்லுவது பாவம், ஆண்டவரை குற்றப்படுத்துவதற்கு சமம். ஆண்டவர் சொல்றார், என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு பதில் தந்து நீ அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியத்தை உனக்கு செய்வேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப நம்ம கேட்கணும். அவருடைய எதிர்பார்ப்பு என்ன? நீங்க கேட்டா அவர் தருவதற்கு ரெடியா இருக்கிறார். அதனால நீங்க கேட்கணும். அநேக ஆண்டுகளுக்கு முன்னால திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு 3 நாள் கூட்டத்துக்காக நான் போயிருந்தேன். ஒரு மாடி வீட்டில் என்னை தங்க வைத்திருந்தாங்க. டெய்லி சாயங்காலத்தில் அந்த கூட்டம் நடக்கும், பகலில் கூட்டம் நடக்கும். நான் மாடியில் ஜெபித்து கொண்டே இருந்து அந்த ஜெப கூட்ட நேரம் வரும்போது என்னை அந்த கூட்டத்துக்கு அழைச்சி கொண்டு போவாங்க. ஒரு நாள் மாலை கூட்டத்திற்கு நான் ஜெபம் பண்ணி ஆயத்தப்பட்டு கொண்டிருந்தேன். ஜெபெல்லாம் முடிச்சிட்டு கூட்டத்துக்கு போவதற்கு நான் மாடி விட்டு கீழே இறங்கி வந்தேன். அங்கே அந்த வீட்டில் இருந்த சகோதரர், அந்த கூட்டத்துக்கு உதவியாக இருக்கிற சகோதரர் சொன்னார், ஒரு சகோதரி வந்திருக்கிறாங்க, இவங்க ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கிறாங்க. 2 பஸ் ஏறி கஷ்டப்பட்டு இந்த ஊரை கண்டுபிடிச்சி வந்திருக்கிறாங்க. நீங்கள் இங்கே கூட்டம் நடத்த வந்திருக்கிறீங்கன்னு கேள்விப்பட்டு உங்களிடத்தில் ஜெபிச்சுட்டு போகிறதுக்கு வந்திருக்கிறாங்க. கூட்டம் முடிஞ்ச பிறகு உங்களுக்கு பஸ் வசதி கிடையாது, அதனால் இப்போவே ஜெபம் பண்ணிடுங்க அப்படின்னு அவங்க அந்த சகோதரியை எனக்கு காண்பித்தார்கள். நான் அந்த சகோதரியை பார்த்தேன். அவங்க கையில் ஒரு குழந்தை இருக்கிறார், அழகான பெண் குழந்தை, ரொம்ப பார்க்க சௌந்தரியமான ரொம்ப க்யூட்டான ஒரு பெண் குழந்தை. இந்த சகோதரி கையில் வச்சிருக்கிறாங்க. அந்த குழந்தைக்கு ஒரு 5-6 வயசு இருக்கும். அந்த சுமக்க முடியாமல் சுமந்து கொண்டு நிற்கிறாங்க. நான் கேட்டேன், என்ன பிரச்சனை சிஸ்டர், நான் எதுக்காக உங்களுக்கு ஜெபிக்கணும் அப்படின்னு கேட்டேன். அவனுடைய கண்ணில் இந்த கண்ணீர் வடிந்தார். அவங்க சொன்னாங்க, என் குழந்தை அந்த குறிப்பிட்ட காலம் வரும்போது நடக்க ஆரம்பித்தாள். நல்லா தான் நடந்து ஓடி விளையாடி கொண்டிருந்த என் குழந்தை திடீரென்று சில மாதங்களுக்கு முன்னால் நடக்க முடியாதபடி சப்பாணி ஆகிவிட்டாள். இப்போ அவளுடைய கால் செயல்படாது, அவளால் நடக்க முடியாது. அவர் ஒரு அடி கூட அவளால் நடக்க முடியாது. உட்கார வச்ச இடத்துல அப்படியே உட்கார்ந்துருப்பாள், அவ்வளவுதான். எத்தனையோ டாக்டர்கிட்டலாம் கொண்டு போயிட்டோம், ஒன்றுமே செய்ய முடியல, என் பிள்ளை நடக்கலையே. அந்த தாயினுடைய கண்ணீர், எந்த ஒரு தாய்க்கும் இது தாங்க முடியாத ஒரு வேதனை. அதுவும் ஒரு பெண் குழந்தை, நல்லா ஓடி விளையாடி கொண்டிருந்த குழந்தை திடீரென்று நடக்க முடியாமல் சப்பானி ஆயிட்டா எவ்வளோ பெரிய பாதிப்பு இல்லை அந்த தாயினுடைய உள்ளத்துக்கு. அதனால தான் இவ்வளோ தூரம் சுமந்து தூக்கி கொண்டு வந்திருக்கிறாங்க. ஊழியக்காரர் இந்த ஊருக்கு வந்திருக்கிறாரு, ஜெபிச்சுட்டு வரலான்னு வந்திருக்கிறாங்க. எனக்கு அந்த குழந்தையை பார்க்குறேன், அந்த சகோதரருடைய கண்ணீரை பார்க்குறேன், ரொம்ப துக்கமாகி விட்டார். ஐயோ, அழகான ஒரு குழந்தை, இதை நடக்க முடியலன்னா அப்படி எதிர்காலம் தாய்க்கு எவ்வளோ பெரிய வேதனை. அதனால் சரி ஜெபம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை தலைமையில் கை வச்சு நான் ஆண்டவரை நோக்கினேன். அப்போ ஆண்டவர் என்னோடு பேச ஆரம்பித்தார். மகனே ஸ்டாப், ஜெபம் பண்ணுவதை நிறுத்து. என்ன ஆண்டவரே? ஆண்டவர் சொன்னார், நீ ஜெபிக்கிறதுக்கு முன்னால் அந்த மகள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்னு சொன்னார். நான் கேட்கல, ஆண்டவர் சொல்கிறாரு, இந்த மகள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும், அதை நீ கேளு அப்படின்னார். என்ன கேட்கணும் ஆண்டவரே? சரி, நீங்கள் சொல்கிறத நான் கேட்குறேன். நான் ஜெபிக்கிறதை நிறுத்திட்டு கண்ணை திறந்து, சிஸ்டர், ஆண்டவர் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறார், நீங்கள் பதில் சொல்லுங்கள், அப்புறம் நான் குழந்தைக்கு ஜெபிக்கிறேன். அப்போ என்ன கேள்வின்னு அவங்க என்ன அப்படியே பார்த்தாங்க. ஆண்டவர் என்ன கேள்வி கேட்க சொன்னார் தெரியுமா? இவள் வேதம் வாசித்து ஜெபம் பண்ணி எத்தனை மாதம் ஆயிட்டுன்னு கேளுனார். ரொம்ப சிம்பிள். எவ்வளோ காணிக்க கொடுத்தேன்னு கேட்க சொல்லல. நீ வேதம் வாசித்து ஜெபம் பண்ணி எத்தனை மாதம் ஆயிற்று, அதான் ஆண்டவர் கேட்குறார். அவங்க கிறிஸ்தவங்க, ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போகிறவங்க, வீட்டில் பைபிள்லாம் இருக்குது. ஆண்டவர் என்ன கேள்வி கேட்குறார் பாருங்க, நீ ஜெபம் பண்ணி வேதம் வாசித்து எவ்வளோ மாதம் ஆச்சு? அவங்களால பதில் சொல்ல முடியல. தலையை கீழே போட்டுக்கொண்டு அழுதார்கள், பதில் சொல்ல முடியல. அப்போதான் ஆண்டவர் சொன்னார், மாத கணக்காக என்னை தேடவே இல்லை, என்கிட்ட ஜெபமே பண்ணலை, என் வசனத்தை வாசிக்கவே இல்லை. ஆனால் ஊழியக்காரனை தேடி எவ்வளோ தூரம் பிரயாணப்பட்டு வந்திருக்கிற பாரு. வீட்டில் என்னை தேடினாளா? என்கிட்ட ஜெபிச்சாளா? என் வசனத்தை வாசித்தாளா? என்னை தேடலை. இப்போ நான் கொடுக்கிற சுகம் வேண்டும் என்று உன்னை தேடி வந்திருக்கிறாள். அது எவ்வளோ தூரம் பிரயாணப்பட்டு. நான் அந்த சகோதரி பார்த்து சொன்னேன், சிஸ்டர், நீங்கள் ஒரு ஊழியக்காரனை தேடி 2 பஸ் ஏறி இவ்வளோ தூரம் பிரயாணப்பட்டு வந்தீங்களே, உங்கள் வீட்டில் தானே இயேசு இருக்கிறாரு, உங்கள் வீட்டில் முழங்கால் போட்டாலே பதில் தருவார். நீங்கள் ஏன் வேதம் வாசிக்கிறதில்லை, ஜெபிக்கிறதில்லை? ஆண்டவர் உங்கள்கிட்ட என்ன கேட்டார்? காணி கேட்டாரா? பணம் கேட்டாரா? ஏன் நீங்கள் வேதம் வாசித்து ஜெபிக்கலை? வெட்கப்பட்டு தலை குனிந்து நின்றார்கள். சரி, இப்போ ஒரு தீர்மானம் பண்ணுங்க. நீங்கள் இனி வீட்டுக்கு போய் பைபிள் வாசிக்கணும், தினம் ஜெபிக்கணும், உபவாசம் பண்ணி உங்களுடைய குழந்தைக்காக நீங்கள் ஜெபிக்கணும். ஆண்டு சொல்கிறாரு, உங்கள் ஜெபத்தை எதிர்பார்க்கிறார். நீங்கள் ஊழியக்காரனை எதிர்பார்த்து வந்திருக்கிறீங்க. ஆனால் அவர் என் மகள் ஜெபிக்கட்டும், என் மகள் கேட்கட்டும், அவ கேட்டால் அவ கேட்கிறத நான் செய்வேன்னு சொல்லுகிறார். அதனால் நீங்கள் போய் ஜெபம் பண்ணுங்க, நான் இப்போ ஜெபம் பண்ணி உங்களை அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லி ஒரு ஜெபம் பண்ணி அனுப்பிவிட்டேன். அந்த சகோதரி போயிட்டாங்க. அப்புறம் என்னாச்சுன்னு எனக்கு தெரியல. ஒரு 5-6 மாதம் கடந்தது. ஒரு நாள் ஒரு நண்பர் என்னை பார்க்க 4 மாவடிக்கு நம்ம அலுவலகத்துக்கு வந்திருந்தார். அவர்கிட்ட பேசி கொண்டிருக்கும் போது சொன்னார், சில மாதத்துக்கு முன்னால் இந்த ஊருக்கு நீங்கள் கூட்டம் நடத்த போனீங்களா? ஆமாம், நான் போயிருந்தேன். அங்கே வந்து நடக்க முடியாத ஒரு குழந்தையோட ஒரு சகோதரி வந்தாங்களா?
ஆமாம் வந்தாங்களே, ஆண்டவர் வந்து ஒரு கேள்வியெல்லாம் கேட்க சொன்னார். நீங்கள் அவங்கள்ட்ட வந்து பைபிள் வாசித்து ஜெபம் பண்ணி நீ ஆண்டவரை தேடி இயேசு அற்புதம் செய்வான்னு சொல்லி அனுப்புனீங்களா? ஆமாம், எனக்கு ஞாபகம் இருக்குது. அப்படி எப்படி உங்களுக்கு தெரியும்? அது வந்து என் சொந்தக்கார பிள்ளை தான், எனக்கு உறவு பெண் தான். நான் அவனுடைய வீட்டுக்கு போயிருந்தேன். அந்த மகள் தான் எனக்கு சொன்னாங்க, இப்படி ஊழியக்காரரை தேடி போனேன், இந்த மாதிரி கேள்வி கேட்டாங்க, எனக்கு வெக்கமாக போச்சு, நான் என் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி, இந்த குழந்தைக்கு என்ன ஆச்சுன்னு நான் அவசரமாக கேட்டேன். நீங்கள் சொன்னதிலிருந்து அந்த பெண் பைபிள் வாசித்து ஒழுங்காக ஜெபிக்க ஆரம்பித்தாள். இயேசு அவளுடைய ஜெபத்தை கேட்டு குழந்தையை நடக்க பண்ணிவிட்டார். அல்லேலூயா. இப்போ அந்த குழந்தை நடக்குது. ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு என்ன வேணும் நீ கேளு, நீ கேட்கிறத நான் உனக்கு செய்ய ஆயத்தமாக இருக்கிறேன். I am ready to do whatever you want me to do. நீ கேட்டால் உனக்கு நான் செய்ய மாட்டேனா? உனக்காக என் உயிரையே கொடுத்தேனே, சிலுவையில் ரத்தத்தை எல்லாம் சிந்தினேனே, நீ கேட்கிறத உனக்கு நான் செய்வேன். சிலர் சொல்கிறீங்க, நாங்கள் கேட்டு தானே பார்க்குறேன், திறப்பின் வாசல் ஜெபத்துக்கு வர்றேன், உபவாச ஜெபத்துக்கு வர்றேன், வீட்டில் இருந்து ஜெபிக்கிறேன், ஒன்றும் நடக்க மாட்டேங்குதே. இல்லை, இவங்களுக்கெல்லாம் நடக்கிற கேன்சர் சுகமாக இருக்குது, வீல் சேரில் வந்து அவங்க நடந்து வந்து சாட்சி சொல்கிறாங்க, கடன் பிரச்சனை மாறி இருக்குது, ஏன் சற்பதம் செய்திருக்கிறார்ல, எல்லாருக்கும் செய்கிறாருங்க, எனக்கு நடக்க மாட்டேங்கல்ல. அதான் நிறைய பேருக்கு பிரச்சனை, எனக்கு நடக்க மாட்டேங்குதே, நான் கேட்டு பார்க்குறேன், எனக்கு செய்ய மாட்டேங்கிறாரு. அப்படி வந்திருக்கிறீங்களா? இயேசு பட்சபாதம் உள்ளவர் அல்ல. ஒருவருக்கு செய்துட்டு இன்னொருவருக்கு செய்ய மாட்டேன் என்று சொல்ல மாட்டார். அவர் எல்லாருக்கும் செய்ய விரும்புகிறார், எல்லாருடைய ஜெபத்துக்கும் பதில் கொடுக்க விரும்புகிறார், எல்லாருக்குமே அற்புதம் செய்ய விரும்புகிறார். நீங்க கேட்பதை உங்களுக்கு செய்ய அவர் ஆயத்தமா இருக்கார்.